Hi friends, welcome to cook with SG channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் ஃப்ரை. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் ஃப்ரை. அதுக்காக நான் இவ்வளோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். இந்த கத்திரிக்காயை வந்து நம்ம இப்போ நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காயை அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன், நீள நீளமாக லேசாக. அடுத்து வந்து 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு வரமிளகா, சால்ட்டு கொஞ்சம், நான் வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம், கறி மசாலா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, வடைச்சட்டி வச்சிட்டோம். அடுத்து எண்ணெய். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக ஊற்றிக்கலாம். இப்போ வந்து 2 ஜீரகம், கடுகு, அடுத்து வந்து நம்ம வெங்காயம் மிளகா, இப்போ அடுத்து வந்து நம்ம கத்திரிக்காய் போட போகிறோம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வணங்கினா போதும். நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுத்து மசாலா பொடி ஆட் பண்ணிக்கலாம். கறி மசாலா, மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறோம், உப்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய்க்கு வந்து தண்ணி ஊற்றக்கூடாது. நம்ம மூடி போட்டு கிளறி கிளறி விட்டு இது பண்ணோம்னா கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு எண்ணெயிலேயே வணங்கணும். தீ வந்து நம்ம சிம்முலேயே வச்சு வந்து வணக்கணும். நல்லா நம்மளுக்கு வந்து மூடி மூடி வச்சு வணக்கினோம்னா நம்மளுக்கு கத்திரிக்காய் நல்லா சுருண்டு வரும், நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்மளுக்கு இந்த அளவுக்கு வணங்கி வந்திருக்கு. இன்னும் நல்லா வந்து நம்மளுக்கு வணங்கி வரணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வந்து சுருண்டு வந்திருக்குது. நான் வந்து தேங்காய் பூக்கு பதிலாக இன்றைக்கி நிலக்கடலை வந்து எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். நிலக்கடலை போட்டு இருக்கும். நிலக்கடலை போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு.
இப்போ வந்து நம்மளுக்கு சூடான சுவையான கத்திரிக்காய் ஃப்ரை வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி வீட்டில் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அடுத்த டிஷ்ஷோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye friends.